இன்று நவராத்திரியில் ஒன்பதாவது நாள். அன்னை சரஸ்வதி நம்முடைய வாழ்வில் ஆன்மீக உணர்வை எழுப்புவதற்காக நம் அருகிலே இன்று அமர்ந்துள்ளார். எனவே ஆன்மீக நிறைவு பெறுவதற்காக, சித்திகளை அடைவதற்காக, அன்னையின் பரிபூர்ண கடாட்சத்தை பெறுவதற்காக நாம் காலையில் அன்னை இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று அந்த இடத்தை சுத்தம் செய்து தீபம் ஏற்றி அமர்ந்து விநாயகரை பிரார்த்தனை செய்து கொண்டு ஆச்சனம் செய்து பஞ்சபாத்திரத்தில் இருக்கக்கூடிய ஜலத்தில் கங்கையை ஆவாகனம் செய்து சரஸ்வதி தேவி கலசத்தில் ஆவாகனம் செய்ய வேண்டும். ஆவாகனம் செய்யும் போது சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா என்ற ஸ்லோகத்தை கூறி அன்னையை ஆவாகனம் செய்ய வேண்டும். ஆவாகனம் செய்து ஆச்சமனம், பாத்யம், அர்க்யம், ஆச்சமனம், ஸ்நானம், வஸ்திரம், கந்தம், புஷ்பம், தூபம், தீபம் இவைகளை தந்து அன்னைக்கு நைவேத்தியம் செய்து பாராயணங்களை செய்து அன்னைக்கு க்ஷமா பிரார்த்தனை செய்து இந்த ஒன்பதாவது நாளை முடிக்க வேண்டும்.